உலகின் மிகப்பெரிய பனிப்படி அடுக்கு ரோஸ், அதாவது ஜஸ் லெப் எங்கே இருக்குது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அடடா, இதை விட ஒரு பெரிய பனிப்படி அடுக்கு ஒன்றை வந்து இனிமேல் பார்க்கவே முடியாது. அதாவது 1841ஆம் ஆண்டில் வந்து ரோஸ் பனிப்படி அடுக்கை வந்து பார்த்த ஒரு ஜேம்ஸ் கிளார்க் ரோஸ் அப்படின்றவர் வந்து வியந்தாராம். அதுக்கு பிறகு அவர் பெயர்லேயே உலகின் மிகப்பெரிய பனிப்படி அடுக்கு பின்னால் வந்து அழைக்கப்படலாயிற்று. பிரிட்டிஷ் அரசால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென் துருவ பகுதியை வந்து ஆராய வந்து பணிக்கப்பட்டாராம் ஜேம்ஸ் அதாவது குளோக் ரோஸ் அப்படின்றவர். குறிப்பாக வந்து தெற்கில் உள்ள காந்த துருவத்தை வந்து ஆராய வேண்டும் என்பதுதான் அவரது வந்து லட்சியமாக இருந்ததாம். 1773 வந்து ஜேம்ஸ் குக் அட்லாண்டிக் பகுதியை வந்து முதன் முதல்ல ஆராய்ந்தாராம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 1823 தான் ஜேம்ஸ் வெடல் என்பவர் வந்து ஆராய்ந்தாராம். 1840 பார்த்தீங்கன்னா நவம்பரில் தான் சிறிய ஆனால் வலிமை மிக்க வந்து கப்பலான ரெட்ரர் மற்றது வந்து ஏர்பஸ் அப்படின்ற ஆகிய இரண்டு அந்த பனிப்படி அடுக்கு பகுதிகளுக்கு வந்து சென்றாங்களாம். மெதுவாக ஆனால் கவனமாக அந்த படு பயங்கரமான பகுதிக்குள்ள வந்து சென்று கொண்டிருந்தாராம் இந்த ரோஸ். திடீரென்று பார்த்தீங்கன்னா அவரது பணியாளர்களுக்குள்ள ஒருவர் வந்து ஆகா என்று கத்தினாராம். உடனே வந்து லெஸ்கோப் மூலம் வந்து அந்த பகுதியை பார்த்த ரோஸ் வியந்தாராம். அந்த பகுதிக்குள்ள வந்து கப்பல்ல செல்வது சாத்தியம்தானாம். முன்னே சென்ற போதுதான் அந்த பனிப்படி அடுக்க வந்து நெருங்கி பார்க்க முடிந்ததாம். இந்த பனிப்படி அடுக்க வந்து தாண்டி இனி வந்து தென்காந்த துருவத்திற்கு செல்வதற்கு வழியே இல்லை என்று அவர் உணர்ந்தாராம். 2 வருடம் அந்த பகுதியில் சுற்றி ஆராய்ந்த ரோஸ் வந்து ஏராளமான குறிப்புகளை வந்து எடுத்தாராம். அதாவது அந்த கடல்ல இருந்து தென் துருவத்திற்கு உள்ளே வந்து 600 மைல் பரந்து விரிந்திருந்தது. அதன் மேலே வந்து பரப்பு மட்டுமே பார்த்தீங்கன்னா 2 லட்சம் சதுர மைல் என்ற ஒரு பிரம்மாண்ட ஒரு பரப்பை வந்து கொண்டிருந்ததாம். ஒரு கன்வேயர் பெல்ட் போல வந்து 25 மைல் வந்து நீளத்திற்கு உயர்ந்தும் சரிந்தும் இருந்த அந்த கண்கொள்ளா காட்சியை வந்து தந்ததாகவும் சொன்னாராம். அடுத்தது தென்பகுதியில் இந்த ஐஸ் கட்டியின் கணம் வந்து பார்த்தீங்கன்னா 2400 அடியாகவும் வடக்கில் இதில் வந்து பாதியாகவும் இருந்ததாம். மிக தொலைவில் இருந்த டிரான்ஸ்டாண்டார்டிக் மலைகளில் இருந்து வந்த குளோரியர் எனப்படும் பிரம்மாண்ட பனிப்பாறைகள் தான் இந்த பனிப்படி அடுக்கின் பின்னால் வந்து சேர்ந்ததாம். இந்த பனிப்பாறைகளுக்குள்ள மிக பெரிதான வந்து பியர்மோர் பனிப்பாறை உள்ளிட்டவை அடங்கி இருந்ததாம். அடுக்கு அடுக்காக இவை சேரவே வந்து ரோஸ் பனிப்படி அடுக்கு மிக பிரம்மாண்டமாக ஆனதாம். ஆனால் இந்த பனிப்படி அடுக்கின் மேல் வந்து பரப்பு வியக்கத்தக்க வந்து அளவில் தான் சம பரப்பை கொண்டிருக்கதான் இந்த பின்னால் வந்த ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் பார்த்தா இங்கு முகாம் அமைத்து வந்து ஆராய ஆரம்பித்தாங்களாம். 1908 தான் பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளரான ஒருவர் வந்து இதன் மேற்கு பகுதியில் தனது முகாமை அமைத்து தென் துருவத்தை அடைந்தே ஆவது அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டாராம். அவரது 3 பணியாளர்கள் தென்கான் துருவத்தை வந்து அடைந்து சாதனை படைத்தாங்க.
1908 அக்டோபர் 29ஆம் தேதி அன்று 4 வந்து மட்ட குதிரைகள் பூட்டிய பனிச்சறுக்கு வண்டியில் ஏறி முதன் முதலாக வந்து பியட்மோர் குளோசியர் மீது ஏறினாராம். அதாவது சாக்கில்டன். துருவத்தின் உச்சியில் இன்னும் 100 மைல் இருக்கும் போதுதான் குதிரைகள் இறந்ததாம். உணவும் தீர்ந்து விட்டதாம். வேறு வழியின்றி அவர்கள் வந்து குழு கீழே வந்து இறங்க வேண்டியது ஆயிற்றாம். பிறகு பார்த்தீங்கன்னா 1911 வந்து ஜனவரியில் இன்னொரு ஆய்வாளர் வந்து போனாராம். அதாவது சாக்கில்டன் இறங்கிய பகுதியை அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் வந்து நார்வேயில இருந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொருவர் வந்து ஆய்வாளரான வந்து ஒருத்தர் அதாவது கிழக்கு பகுதியில் இறங்கினாராம். இருவருக்கும் இடையே வந்து போட்டி முதல்ல வந்து யார் வந்து சிகரத்தை அடைவது அப்படின்னு சொல்லியாம். வெயில் அதிகமாக இருந்த சமயம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி 1911 வந்து டிசம்பர் 14 தேதி அன்று வந்து துருவத்தை வந்து அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்த மாதம் தான் வந்து ராபர்ட் ஒரு ஸ்காட் அப்படின்றவர் வந்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி பல அதிசயங்கள் தான் இந்த தென் துருவ பகுதியில் இருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.